சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் மிக முக்கியமான பதிவுகளோடு தான் வந்திருக்கின்றோம். உலகெங்கும் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ள நிலையில் 2026 தொடக்கமே சர்வதேச அரசியல் களத்தில் பெரும் அதிரடிகளுடன் தொடங்கியுள்ளது. மத்திய கிழக்கு முதல் கிழக்கு ஐரோப்பா வரை அதிகார போட்டிகளும் ஆயுத மோதல்களும் உலகை ஒரு பதற்றமான விளிம்பிற்கே தள்ளியுள்ளன. மத்திய கிழக்கில் ஈரான் ஒருபுறம் உள்நாட்டு பொருளாதார நெருக்கடியாலும் போராட்டங்களாலும் தள்ளாடி கொண்டிருக்க, மறுபுறம் அதன் மிக முக்கிய பந்தர் அபாஸ் துறைமுகத்தில் நிகழ்ந்த மர்ம வெடிப்பு சம்பவங்கள் அந்நாட்டை நிலைகுலைய செய்துள்ளன. இதை சாதகமாக்கி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் இராணுவ தலைமைகள் பென்டகனில் ரகசியமாக ஒன்று கூடி ஈரானின் அணுசக்தி மையங்களை முடக்கும் ஆபரேஷன் ரைசிங் லயன் போன்ற அதிரடி தாக்குதல் வியூகங்களை வகுத்து வருகிறது. அதே நேரத்தில் 4 ஆண்டுகளை எட்டியுள்ள உக்ரைன் ரஷ்ய போரில் ரஷ்யா தனது இராணுவ மேலாதிக்கத்தை நிலைநாட்ட துடிக்கிறது. உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை சிதைக்கும் ட்ரோன் தாக்குதல்கள் ஒருபுறம் நீடிக்க, அபுதாபியில் நடைபெற்ற மனிதாபிமான பேச்சுவார்த்தைகள் போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தானின் பலுசிஸ்தானில் நிகழ்ந்து வரும் உக்கிரமான உள்நாட்டு போர் மற்றும் 193 பேரின் உயிரிழப்புகள் தெற்காசியாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளன. ஒட்டுமொத்தமாக வல்லரசு நாடுகளின் ரகசிய திட்டங்களும் பிராந்திய குழுக்களின் ஆயுத போராட்டங்களும் இணைந்து உலக வரைபடத்தையே மாற்றியமைக்கக்கூடிய ஒரு மாபெரும் அரசியல் சூறாவளியை உருவாக்கியுள்ளது. அதன் அடிப்படையில் மத்திய கிழக்கு பிராந்தியம் தற்போது ஒரு எரிமலை குழம்பின் மீது அமர்ந்திருப்பது போன்ற சூழலில் உள்ளது. ஒருபுறம் ஈரானில் ஏற்பட்டுள்ள பொருளாதார சரிவு மற்றும் உள்நாட்டு போராட்டங்கள், மறுபுறம் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நாடுகள் ஈரானுக்கு எதிராக வகுத்து வரும் ரகசிய இராணுவ வியூகங்கள் என ஒட்டுமொத்த உலக நாடுகளின் கவனமும் இப்போது தெஹ்ரான் மற்றும் வாஷிங்டன் மீது திரும்பியுள்ளது. ஈரானின் முக்கிய கடல்வழி வர்த்தக மையமாகவும் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகவும் கருதப்படும் பந்தர் அபாஸ் துறைமுகத்தில் நிகழ்ந்த ஒரு பயங்கர விபத்து அந்நாட்டை உலுக்கியுள்ளது. இந்த துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த ஈரான் நாட்டு போர்க்கப்பல்களுக்கு அருகே எதிர்பாராத விதமாக எரிவாயு சிலிண்டர்கள் வெடித்து சிதறின. இந்த விபத்தின் கோர தாண்டவத்தில் சம்பவ இடத்திலேயே 6 பேர் உயிரிழந்தனர். விபத்தில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த வெடிப்பு விபத்து தற்செயலாக நடந்ததா அல்லது பாதுகாப்பு குறைபாடா என்பது குறித்து ஈரான் பாதுகாப்பு படையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஈரான் தற்போது கடும் பொருளாதார இழப்பை சந்தித்து வருகிறது. இதனால் விலைவாசி உயர்வு மற்றும் வேலை வாய்ப்பின்மைக்கு எதிராக மக்கள் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். ஈரானில் நடக்கும் இந்த ஜனநாயக போராட்டங்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது முழு ஆதரவை தெரிவித்துள்ளார். போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா நிற்கும் என்று அவர் அறிவித்துள்ளார். ஈரான் அரசுக்கு கடும் எரிச்சலை ஊட்டியுள்ளது. போராட்டக்காரர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை தடுக்கவும் பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்யவும் அமெரிக்கா தனது அதிநவீன போர்க்கப்பல்கள் மற்றும் விமானம் தாங்கி படைகளை ஈரான் கடல் எல்லைக்கு அருகில் நிலைநிறுத்தியுள்ளது. இதனால் ஈரான் துறைமுகங்களில் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஈரானுடனான மோதல் உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகளின் தலைமை தளபதி இயால் ஜமீர் வாஷிங்டனுக்கு அதிரடி விஜயம் மேற்கொண்டுள்ளார். பென்டகனின் மூடிய கதவுகளுக்கு பின்னால் நடைபெற்ற இந்த சந்திப்பில் அமெரிக்க கூட்டுப்படை தலைவர் டான் கெயின் மற்றும் மூத்த இராணுவ அதிகாரிகள் பங்கேற்றனர். இது வெறும் நட்பு ரீதியான சந்திப்பு அல்ல, மாறாக ஈரான் மீதான ஒரு கூட்டு தாக்குதலுக்கான செயல்பாட்டு சேனல் என்று ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பயணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பே இஸ்ரேலிய இராணுவ புலனாய்வு தலைவர் மேஜர் ஜெனரல் ஷ்லோமி ஃபைண்டர் வாஷிங்டன் சென்று விவாதத்திற்கான தேவையான களப்பணிகளையும் உளவு தரவுகளையும் தயார் செய்துள்ளார். இந்த சந்திப்பின் மிக முக்கியமான அம்சம் ஈரானின் தற்போதைய இராணுவ பலம் குறித்த தரவுகளை பகிர்ந்து கொண்டதாகும். 2025 ஜூன் மாதம் ஈரானுடன் நடந்த நேரடி மோதலின் போது இஸ்ரேல் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் ஈரானின் தற்காப்பு அரண்களில் உள்ள ஓட்டைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ கட்டமைப்புகளை முடக்குவதற்கான கூட்டு தற்காப்பு மற்றும் தாக்குதல் திறன்கள் குறித்து இரு நாட்டு இராணுவ தலைவர்களும் வரைபடங்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளனர். இஸ்ரேலிய தளபதி இயால் ஜமீர் வழங்கிய தகவலின்படி ஈரான் மீதான அடுத்த கட்ட இராணுவ நடவடிக்கைகள் மிக விரைவில் தொடங்கலாம். அமெரிக்காவின் சாத்தியமான தாக்குதல் நடவடிக்கைகள் 2 வாரங்கள் முதல் 2 மாதங்கள் வரை நீடிக்கக்கூடும் என்று ஜமீர் கணித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 14 அன்று அதிபர் ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கைகள் மற்றும் சமீபத்தில் மத்திய கிழக்கிற்கு வந்தடைந்த USS Abraham Lincoln போர்க்கப்பலின் வருகை ஆகியவை ஒரு பெரும் போர் மேகத்தை உருவாக்கியுள்ளன. இந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஈரானின் உள்நாட்டு நெருக்கடிகள் மத்திய கிழக்கு அரசியலில் ஒரு புதிய யதார்த்தத்தை உருவாக்கியுள்ளன. அமெரிக்காவின் மத்திய கட்டளை தளபதி மற்றும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இடையே தற்போது வாராந்திர அடிப்படையில் தொடர்புகள் ஏற்பட்டுள்ளன. இது உளவுத்துறை தகவல்களை உடனுக்குடன் பரிமாற்றிக்கொள்ள உதவுகிறது. அதே சமயம் ஈரான் தனது இராணுவ திறன்களை மீண்டும் கட்டமைப்பதில் காட்டி வரும் முன்னேற்றம் குறித்த சமீபத்திய உளவு தகவல்கள் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு பெரும் கவலை அளித்துள்ளன. ஈரான் துறைமுக விபத்து, உள்நாட்டு கிளர்ச்சி மற்றும் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டு இராணுவ திட்டங்கள் என அனைத்தும் ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டுள்ளன. ஜனவரி 2026 தொடங்கி தற்போது வரை நீடிக்கும் இந்த பதற்றம் ஒரு முழு அளவிலான போராக மாறுமா அல்லது ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்கப்படுமா என்பது உலக நாடுகளின் கவலைக்குரிய கேள்வியாக உள்ளது. எவ்வாறாயினும் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போவது மட்டும் உறுதி.
உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்பு தொடங்கி 4 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் போர்க்களத்திலும் ராஜதந்திர மட்டத்திலும் முக்கியமான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் துணைத் தலைவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியுமான டிமிட்ரி மெத்வதேவ் பிப்ரவரி 1, 2026 அன்று அளித்த பேட்டியில் உக்ரைன் போரில் ரஷ்யா விரைவில் ராணுவ ரீதியான வெற்றியை பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வெறும் வெற்றியை தாண்டி எதிர்காலத்தில் மீண்டும் இதுபோன்ற மோதல்கள் உருவாகாமல் தடுப்பதே ரஷ்யாவின் முக்கிய இலக்கு என்று அவர் கூறினார். இருப்பினும் வெற்றியை நிர்ணயிக்கும் நிலப்பரப்பு அல்லது அரசியல் நிபந்தனைகள் குறித்து அவர் விரிவான தகவல்களை பகிரவில்லை. ரஷ்யா தனது இலக்குகளை அடையும் வரை போர் தொடரும் என்பதையே அவரது பேச்சு உணர்த்துகிறது. பேச்சுவார்த்தைகள் குறித்த செய்திகள் ஒருபுறம் இருந்தாலும் உக்ரைனில் ரஷ்யாவின் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. உக்ரைனின் டினிப்ரோ பெட்ரோவ்ஸ் மாகாணத்தில் உள்ள பாவ்லோகிராட் மாவட்டத்தில் சுரங்க தொழிலாளர்களை ஏறிச் சென்ற பேருந்து மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 12 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 16 பேர் காயமடைந்தனர். இந்த பேருந்து உக்ரைனின் மிகப்பெரிய தனியார் எரிசக்தி நிறுவனமான DTEK அமைப்புக்கு சொந்தமானது. பணி முடிந்து வீடு திரும்பிய தொழிலாளர்களை குறிவைத்த இந்த தாக்குதலை உக்ரைன் அரசு மனிதநேயமற்ற செயல் என்று கண்டித்துள்ளது. இதேபோல் சபரிச்சியா நகரில் உள்ள மகப்பேறு மருத்துவமனை மீதும் நடத்தப்பட்ட தாக்குதலில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட 6 பேர் காயமடைந்தனர். போரை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச அளவில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் அடுத்த கட்ட அமைதி பேச்சுவார்த்தை வரும் பிப்ரவரி மாதம் 4 மற்றும் 5 ஆகிய திகதிகளில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரான அபுதாபியில் நடைபெறவுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் இந்த பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் உக்ரைனின் டான்பாஸ் உள்ளிட்ட பகுதிகளை ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுப்பது தொடர்பான விவகாரத்தில் இன்னும் இழுபறி நீடிக்கிறது. கடும் குளிர் காரணமாக போரை தற்காலிகமாக நிறுத்த ரஷ்ய அதிபர் புடின் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் அண்மையில் தெரிவித்திருந்தார். ஆனால் களத்தில் தாக்குதல்கள் தொடர்வது அமைதி முயற்சிகளுக்கு சவாலாக உள்ளது. உக்ரைன் தனது மின்சார கட்டமைப்பை பாதுகாக்க போராடி வரும் நிலையில் ரஷ்யா தனது இராணுவ மேலாதிக்கத்தை செலுத்த முயல்கிறது. எதிர்வரும் அபுதாபி பேச்சுவார்த்தை இந்த போரின் போக்கை மாற்றுமா என்பது உலக நாடுகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியான பலுசிஸ்தான் மாகாணத்தில் கடந்த 2 நாட்களாக நிகழ்ந்த தொடர் தாக்குதல்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் பதில் நடவடிக்கைகளால் அந்த பிராந்தியமே போர்க்களமாக மாறியுள்ளது. பலுசிஸ்தான் முதல்வர் சர்ஃப்ராஸ் புக்டி மற்றும் BBC Urdu சேவை வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்த வன்முறை சம்பவங்களில் இதுவரை மொத்தமாக 193 பேர் உயிரிழந்துள்ளனர். பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட 40 மணி நேர அதிரடி நடவடிக்கையில் 145 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் குண்டு வெடிப்புகளில் 31 பொதுமக்களும் 17 பாதுகாப்பு படையினரும் உயிரிழந்துள்ளனர். இந்த தொடர் தாக்குதலுக்கு பலசிஸ்தான் விடுதலை இராணுவம் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் அரசு இந்த தாக்குதலுக்கு பின்னால் இந்திய ஆதரவு இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுகளை இந்தியா முற்றிலும் ஆதாரமற்றவை என திட்டவட்டமாக மறுத்துள்ளது. பலுசிஸ்தான் மாகாணத்தில் உள்ள தங்கம், தாமிரம் மற்றும் இயற்கை எரிவாயு போன்ற கனிம வளங்களை பாகிஸ்தான் மத்திய அரசு சுரண்டுவதாகவும் இதனால் உள்ளூர் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று கூறி BLA பல ஆண்டுகளாக போராடி வருகிறது. இது பாகிஸ்தான் நிலப்பரப்பில் மிகப்பெரிய மாகாணம் ஆகும். இது ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. பாகிஸ்தான் மொத்த மக்கள் தொகையில் 5% மட்டுமே இங்கு வசிக்கின்றனர். பலூச்சின மக்கள் அதிகம் வாழும் இப்பகுதி இயற்கை வளங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் பாகிஸ்தானின் மிகவும் பின்தங்கிய மாகாணங்களில் ஒன்றாகவே உள்ளது. தென் ஆசிய பயங்கரவாத தகவல் மையத்தின் புள்ளி விவரங்கள் படி 2024ஆம் ஆண்டில் மட்டும் பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல்களால் 3967 பேர் உயிரிழந்துள்ளனர். இது கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு பதிவான மிக உயர்ந்த எண்ணிக்கையாகும். குறிப்பாக கடந்த ஆண்டு முதல் அங்கு பாதுகாப்பு சூழல் மிகவும் மோசமடைந்துள்ளது. தற்போது பாகிஸ்தான் ராணுவம் மாகாணத்தின் பல மாவட்டங்களில் தனது தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களின் கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.